ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, அப்பாவோட நினைவை தவிர இந்த தேகதாரிகளோட நினைவு தான் வருதே அதிகமாக. இதுக்கு என்ன தான் பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்ல போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். பிராமணர்கள் நம்ம வந்து கல்ப கல்பத்துலேயும் கோடியிலையும் ஒரு சிலர். அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, அமிர்த வேளையில் பாப்தாதா வந்து ஒவ்வொரு குழந்தையோட பையையும் வரதானங்களால் நிறைச்சிடுறாரு. அனைவரோட பையும் வரதானங்களால் நிறைந்திருக்குது இல்லை. பாபா சொல்கிறாங்க, தினமும் வரதாத்தா பாபாவின் மூலம் நமக்கு வந்து வரதானம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளவு வரதானங்கள் ஒவ்வொரு குழந்தைகளாகிய நமக்கு வந்து பாப்தாதா மூலம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. பாபா சொல்கிறாங்க, வரதானங்களால் பைய நிறைத்திருக்கிறீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது உங்கள் எல்லாருக்கும் ஆர்வம் உற்சாகத்துடன் வந்து இப்போது இங்கே வந்திருக்கீங்க. அப்பா என்ன சொல்ல வந்திருக்காரு, வரதானங்கள் சொல்லிட்டாரு, அப்பா இப்போ என்ன சொல்ல போகிறாருன்னு அவ்வளோ ஒரு ஆர் ஆர்வம் இருக்குது. பாப்தாதாவும் குழந்தைங்களை பார்த்து மிக மிக குஷி அடைந்து ஆஹா குழந்தைகளே ஆஹான்னு பாட்டு பாடிக்கிட்டே இருக்காரு. குழந்தைங்களும் என்ன சொல்கிறாங்க, ஆஹா பாபா ஆஹா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. பாபாவும் அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி யாரெல்லாம் பாபாவோட குழந்தையாக ஆகியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து கோடியிலையும் சில ஆத்மாக்களாக இருக்கீங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ கோடி பேர் இருக்காங்க, அந்த கோடியில் நான் ஒரு சில ஆத்மா, அதுலேயும் நான் வந்து ஒரு சில ஆத்மா தான் அப்படின்னு அந்த போதை வந்து உங்களுக்குள்ளே இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் மற்றும் அன்பான குழந்தைகளாகவும் இருக்கீங்க. ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி யோசிக்கிறீங்க, பாபா நாங்கள் வந்து நாங்கள் கோடியிலையும் ஒரு சில ஆத்மாவாக நம்ம நாங்கள் இருக்கோம், நாங்கள் தான் கல்ப கல்பத்திற்கும் கோடியில் சில குழந்தைகளாக இருக்கோம். இப்போ மட்டும் கிடையாது, எல்லா கல்பத்துலேயும் நாங்கள் தான் அந்த சில ஆத்மாக்களாக இருக்கோம், கோடியிலையும் சில ஆத்மாக்களாக இருக்கோம். ஏன்னா இந்த தற்கால உலகத்தில் எவ்வளோ பெரிய பெரிய பதவி அடைய அந்த ஆத்மாக்கள் கூட அவங்க எவ்வளோ ஒரு கொஞ்சம் போதையோடு தானே இருக்காங்க. ஆனால் பாபாவை அவங்க வந்து புரிஞ்சிக்கிறது கிடையாது. பாபாவின் பிறந்த நாளை கொண்டாடுவது நாலாபுறங்கள்லையும் கோடியில் சில குழந்தைகள் மட்டும்தான் பிறந்த நாளை. அவரோட இது வந்து சிவராத்திரின்னு தான் கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் சிவ ஜெயந்தின்னு கொண்டாடுறது ஒரு சில குழந்தைகள் நீங்கள் தான் புரிஞ்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அதனால் நீங்கள் எப்பயுமே அந்த மாதிரி போதையிலே இருக்கணும். நான் தான் வந்து கோடியிலையும் ஒரு சில ஆத்மா அப்படின்னு இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி வந்து இந்த ஸ்வமானத்திலே நம்ம இருக்கணும். கோடியிலையும் நான் ஒரு சில பேர், இந்த உலகத்தில் இருக்கவங்க கூட நம்மளை வந்து தெரிஞ்சுக்காமல் இருக்கலாம், நம்மளை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஆனால் இறைவனை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த கோடியிலையும் ஒரு சில ஆத்மாவாக நான் இருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் குஷியாக இருக்கணும், அந்த போதையோடு இருக்கீங்க தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமணன்னாலே லௌகீகத்தை அலௌகிகமாக ஆக்குவாங்க, அவங்க தான் பிராமணர்கள். பாப்தாதா சொல்கிறாங்க, சதா நீங்கள் வந்து உங்களை பாப்தாதாவின் சகயோகி, உலக மாற்றத்தின் காரியத்தில் ஆர்வத்துடன் நான் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு புரிஞ்சிட்டு நடந்துருக்கிறீங்களா நடந்துக்கிறீங்களா? பாப்தாதாவுக்கே சகயோகின்னா அப்போது உலக மாற்றம் காரியத்தில் நானும் ரொம்ப ஈடுபாட்டோட நடந்துட்டுருக்கிறேன், ஈடுபாட்டோட நம்ம அந்த உலக மாற்ற காரியத்தில் ஈடுபட்டுருக்கேன். ப ஏன்னா பாப் தாதாவோட காரியம் எதுவோ அதுவே என்னோட காரியமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா பாபா கேட்குறாங்க. பாபா எப் எப்படி வந்து சர்வ சக்திகள் மற்றும் குணங்களின் கடலாக இருக்கிறாரோ அந்த மாதிரியும் தன்னையும் சம்பன்னத்தின் அனுபவம் செய்கிறீங்களா? உங்களோட பலவீனமான எண்ணங்கள் மற்றும் சமஸ்காரங்களை பரிவர்த்தனை செய்யும் சக்தியில் சக்தி வருகிறதா? அதை நம்மளோட சமஸ்காரங்களை பரிவர்த்தனை செய்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கா? ஏன்னா எது வரைக்கும் சுய பரிவர்த்தனை நீங்கள் வந்து செய்கிறதுக்கு அந்த சக்தி வரலையோ, அதுக்கு ஏன்னா அதை மாற்றிக்கிறதுக்கு ஒரு சக்தி வேணும். அதுக்கு உங்களுக்கு சக்தி வரலைன்னா அது வரைக்கும் உலக பரிவர்த்தனை செய்ய முடியாது உங்களால். பாபா சொல்கிறாங்க, அதனால் தனக்குள்ளே எந்த அளவுக்கு பரிவர்த்தனை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு நீங்கள் தான் வந்து சோதித்து பார்க்கணும். உங்களோட சங்கல்பத்தில், வார்த்தைகளில், காரியங்களில் எத்தனை சதவீதம் லௌகீகத்திலிருந்து அலௌகிகமாக நம்ம ஆகியிருக்கோம் என்பதை நீங்கள் தான் பார்க்கணும்.
பாபா சொல்கிறாங்க, பரிவர்த்தனைனா என்னன்னா உண்மையாக லௌகீகத்திலிருந்து அலௌகிகமாக நீங்கள் மாற்றணும் ஒவ்வொரு காரியத்தையும். அதனால் இந்த சக்தி உங்களுக்கு அனுபவம் ஆகுதா? லௌகீகத்திலேருந்து அலௌகிகமாக மாற்ற முடியுதா? இப்போ எந்த ஒரு பொருள் இல்லைன்னா மனிதர்களை பார்க்கும் போது அலௌகிக சொரூபத்தில் உங்களால் பரிவர்த்தனை செய்ய முடிகிறதா? உங்களோட திருஷ்டி, உங்களோட விருத்தி, வைப்ரேஷன், வாயு மண்டலத்தை எப்படி இருந்தாலும் சரி, அதை லௌகீகத்துலேருந்து அலௌகிகமாக மாற்றக்கூடிய பயிற்சி உங்ககிட்ட இருக்கா? அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள். ஏன்னா பிராமணர்கள்னாலே அவங்களோட பிறப்பு எப்படி? அலௌகிகம் தானே. அப்போது அலௌகிக பிறப்பு, அலௌகிக தந்தை, அலௌகிக குடும்பம் எப்படியோ அப்படி தானே செயல்களும் அலௌகிகமாக தானே இருக்கணும். இருக்கா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமண வாழ்க்கையின் விசேஷ காரியமே என்னன்னா லௌகிகத்தை அலௌகிகமாக ஆக்குவது தான். லௌகிகத்தை அலௌகிகமாக ஆக்கக்கூடிய இந்த முயற்சியை அனைத்து பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களோட அனைத்து பலவீனத்திலிருந்தும் உங்களை விடுவிச்சிரும். அப்பா சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் உங்களோட ஒவ்வொரு காரியத்திலையும் லௌகீகமாக இருக்கா இல்லை இதையே லௌகீக குடும்பம் லௌகீகம் இதுலேயே நம்ம மாட்டக்கூடாது. எல்லாத்தையும் அலௌகிகமாக மாற்றி நம்மளை மாற்றிக்கணும். நம்ம மாற்றும் போது தான் இந்த உலகமே மாறும். இன்றைக்கி முரளியில் அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாபா சொல்கிறாங்க என்னென்னா, இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் படகோட்டி உங்களுடைய படகை வந்து கரையேற்றிட்டு இருக்காரு. நீங்கள் தந்தையிடம் உண்மையானவராக இருந்தீங்கன்னா உங்களோட படகு வந்து ஆடலாம் அசையலாம், ஆனால் மூழ்கி விடாது. உண்மையான உண்மையாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்கன்னா அவங்களோட இது வந்து ஆடும் அசையும், ஆனால் என்றைக்கும் மூழ்காது. பாபா கேள்வி கேட்குறாங்க, தந்தையின் நினைவு வந்து குழந்தைங்களுக்கு சரியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? அப்பா பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சாகாரத்தில் வந்து வந்து இந்த சரீரத்தில் வந்து வந்து ஆத்மா வந்து நான் நிராகாரமானவன் அப்படின்றத மறந்துருச்சு. தந்தையும் நிராகாரமாக இருக்கார் அப்படின்றதையும் மறந்துடுச்சு ஆத்மாக்கள். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆயிட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி சாகாரம் சாகாரம் அதாவது எதுக்கு எடுத்தாலும் சரீர உணர்வு தான். சாகாரமாக இருக்கிற காரணத்தால் சாகாரமானவரின் நினைவு எளிதாக உங்களுக்கு வருது. இந்த தேக உணர்வுலேயே இருக்காங்கன்னா தேக தேகதாரிகள் தான் நினைவுக்கு வருவாங்க. ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னா அதுதான் காரணம். அப்போ நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக ஆகிட்டீங்க, நான் வந்து ஒரு சின்ன பிந்து தான், ஒரு புள்ளி தான் அப்படின்னு நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிந்துவாகிய தந்தையும் உங்களுக்கு நினைவு வருவார். தேகி அபிமானியாக நீங்கள் ஆகணும். ஸோ இதில் தான் வந்து உங்களோட உழைப்பு இருக்குது. நான் வந்து ஆத்மான்னு உணரணும். இவருடைய பெயரே வந்து அப்பா சொல்கிறாரு சிவன் தானே, ஆனால் உண்மையாக வந்து இவரோட இவரோட பெயரே வந்து பிரம்மா என்பதாகும். பிரம்மா மூலம்தான் இப்போது வந்து சிவ பாபா வந்து பேசிகிட்ருக்காரு. பிரம்மா மூலமாக தானே படைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பக்தியில். ஸோ இப்போது யார் படைக்கிறா உண்மையாக? சிவ பாபா தான். எந்த ஒரு மனிதனும் வந்து இல்லை தேவதையோ சூட்ச்ம வதனவாசி இந்த பிரம்மா விஷ்ணு சங்கர் வந்து பகவானே கிடையாது. பகவான் வந்து சரீரமே இல்லாதவர். இதை வந்து நிறைய வாட்டி அப்பா வந்து புரிய வச்சிருக்காரு. யாருக்கு வந்து ஆகாரம், அதாவது சூட்சமான இல்லை சாகாரம் ஸ்தூலமான உருவம் இருக்கோ அவங்க வந்து அவங்கள வந்து பகவான்னு கூறவே முடியாது. எல்லை இல்லாத தந்தைக்கு தான் பகவான்னு கூற முடியும். பகவான் யார் என்பது யாருக்குமே தெரியல. அதனால தான் என்ன சொல்லிட்டாங்க, நேத்தி நேத்தி, அதாவது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தெரியாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்புறமேட்டு அவங்க சொல்கிறத நீங்கள் எப்படி கேட்டு நடக்க முடியும்? உங்களெல்லாம் கூட ரொம்ப குறைவானவங்க தான் வந்து சரியான முறையில் அப்பாவை வந்து புரிஞ்சிருக்காங்க, அறிஞ்சிருக்காங்க. ஹே பகவான் என்று ஆத்மா தான் சொல்லுது. இப்போது ஆத்மா ஒரு புள்ளியாக பிந்துவாக இருக்குது. எனவே தந்தையும் பிந்துவாக தான் இருக்கார். இப்போ நீங்கள் வந்து தந்தை குழந்தைகளுக்கு அமர்ந்து வந்து இப்போ சொல்லி புரிய வச்சிட்ருக்காரு. அப்பாவே நேரடியாக இந்த சரீரத்தில் வந்து ஆத்மா எப்படி பிந்துவாக இருக்குது அப்படின்னு புரிய வச்சிட்ருக்காரு.
ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஆகியும் நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்காமலேயே இருக்காங்க. குழந்தைங்கள் அப்பாவோட குழந்தைய ஆகியும் இவ்வளோ வருஷமாகியும் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் நல்ல முறையில் புரிஞ்சிருக்காங்க. தந்தையை நினைவு நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஆத்ம உணர்வில் இருக்காங்க. எல்லை இல்லாத தந்தை வந்து உண்மையான ஒரு வைரம். அந்த வைரமானது மிகவும் நல்ல பெட்டியில் தானே வைக்குவாங்க, வச்சுருப்பாங்க. யார் யார்கிட்டயாவது வைரம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து யாருக்கா யாருக்காவது காமிக்கணும் அப்படின்னா தங்கம் இல்லைன்னா வெள்ளி டப்பாவில் வச்சு காமிப்பாங்க. வைரத்தை வந்து வைர வியாபாரி தான் வந்து நல்லபடியாக அந்த வைரத்தை பற்றி புரிஞ்சிக்க முடியும். வேறு யாரும் தெரிஞ்சிக்க முடியாது. இது போலியா உண்மையான அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இப்போது ஏமாட்டிகிட்டு இருக்காங்க உண்மையான வைரம்னு சொல்லி. அப்போது உண்மையான வைரம் நமக்கு அப்பா வந்து கிடச்சிருக்காருன்னா அவரை புரிஞ்சிக்கக்கூடியவங்களும் அந்த தங்கமாவது ஆகணும். நேற்று கூட சொல்லியிருந்தாரு, நீங்கள் புத்தியை வந்து அப்பாவோட நினைவுலேயே வச்சிட்ருக்க முயற்சி செஞ்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் புத்தி தங்கமாயிடும். ஏன்னா தங்கமானாதான், அட்லீஸ்ட் தங்கமானாதான் இந்த வைரத்தை நம்ம நல்லபடியாக உணர முடியும். சில பேர் வந்து துரோகி ஆயிடுறாங்க. இங்கேயே வந்து படிக்கிறாங்க, ஆனால் வந்து துரோகி ஆயிடுறாங்க. அவங்களும் இந்த படகுல தான் இருக்காங்க. அவங்கனால தான் இந்த படகையே ஆடுதுன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ட்ரேட்டராக ஆயிடுறாங்க. இப்போது படகோட்டியான தந்தை வந்திருக்காரு, நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கீங்க. இந்த படகு ஆடலாம், அசையலாம். ஆனால் பொய்யான படகு வந்து ஆடாது, அசையாது. உண்மையான படகு தான் ஆடும், அசையும். ஆனால் இந்த உண்மைக்கு வந்து சோதனைகள் வரும். உண்மையை வந்து இது உண்மை கிடையாது, பகவானாது நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு என்னென்னமோ நம்மளை வந்து தப்பாக சொல்லலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும், எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. மீடியாக்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். அப்போ வந்து அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய டைம் முடிஞ்சிடும். அப்போது அவங்களால அனுபவம் பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் புரிஞ்சிட்டு நீங்கள் வந்து அப்பாவுக்கு முன்னாடி வந்து வைரமாக ஆகணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. முட்கள், ஏன்னா இது முட்கள் நிறைஞ்ச காடு. இந்த காட்டில் வந்து துக்கம் தான் இருக்குது. துக்கம் இருக்கிற அந்த கலியுகத்தில் துக்கம் தான் கொடுப்பாங்க.
அதுலேயும் நம்பர் ஒன் துக்கம் எதுன்னா, மோசமான ஒரு இது என்னென்னா, முள் எதுன்னா தேக அபிமானம். நான் யார் தெரியுமா, நான் வந்து அது இதுன்னு இந்த நான் என்ற அந்த அபிமானம் தான் வந்து மிகப்பெரிய ஒரு முள். அதுக்கப்புறம் தான் காமமான முள்ளே இருக்குது. ஸோ அப்பா சொல்கிறாங்க, இந்த உலகம் இப்போது ஒத்திகை தான் பார்த்துட்ருக்கு. அதாவது உலகத்தோட அந்த விநாசத்தோட ஒத்திகை தான் நடந்துகிட்ருக்கு. உண்மையான மெயின் பிக்சர் வந்து வந்துச்சுன்னா எல்லாமே ஆடி எல்லாமே மோசமான நிலைமைக்கு போகும். யாரெல்லாம் நான் அது இதுன்னு புரிஞ்சிட்டு இருக்காங்களோ எல்லாருமே ஆடப்பட்டுருவாங்க. ஆனால் இங்கே ராஜதானி ஸ்தாபனை ஆகிற வரைக்கும் விநாசமும் ஆகாது. அதை குழந்தைங்கள் நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. ஆனால் ரெடி ஆனோடனே அந்த ராஜதானி குழந்தைகள் வந்து ரெடி ஆயிட்டாங்கன்னா பூகம்பம் வரும், அப்புறம் கப்பல்கள் வராது, பஞ்சம் ஏற்படும். ஏன்னா அந்த இது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அதெல்லாம் வந்து நடக்காது. வெளிநாட்டிலேருந்து எதுவுமே கிடைக்காது, இங்கேருந்து அங்கே போகாது, எல்லாமே கப்பல்லாம் நின்றுடும். அப்புறம் வந்து சாப்பாடு, அந்த பசி வந்து பசியால் கொடுமைகள் நிறைய நடக்கும். அது எல்லாமே நீங்களும் பார்ப்பீங்க. ஆனால் பாபாவோட உண்மையான குழந்தைங்களுக்கு ரெண்டு ரொட்டியாவது அட்லீஸ்ட் கிடைக்கும், உண்மையான குழந்தைங்களுக்கு தான். ஏன்னா மனிதர்களோ பகவானையே அறியாமல் இருக்காங்க. பகவானே இப்போது சுயம் வந்திருக்காரு, அவரை பற்றி கூட தெரியல. இந்த சிருஷ்டியின் முதல் இடை பற்றி தெரியல, எதுவுமே தெரியல. இப்போது எல்லாமே உலகமே வந்து மாறப்போகுது. அதனால் நீங்கள் வந்து அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணுன்னா லௌகீகத்துலேருந்து அலௌகிகமாக மாறணும். நான் வந்து ஒரு ஆத்மா ஆத்மான்னு உணரணும் நல்லபடியாக. இந்த பக்தி வந்து சில பேர் பக்தி பண்ணுறாங்க, அப்பா கிட்ட வந்து பக்தர்களாக வந்து இது வேணும் அப்பா, இது வேணும், அது வேணும், இது நடந்தால் நல்லாயிருக்கும்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பக்தர்களாக ஆகக்கூடாது. பக்தர்கள் தான் கேட்பாங்க. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகள் நீங்கள் வந்து என்னோடய குழந்தைகள், அப்பாவுக்கு சமமாக இருந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், வள்ளலாக இருக்கணும். இங்கே கிருஷ்ணரோட பேரை போட்டதுனால எல்லாமே வந்து மாறிடுச்சு. கீதை வந்து நல்ல விஷயந்தான். இவர் கூட இந்த பிரம்மா பாபா கூட கீதையெல்லாம் வந்து படிச்சுட்டு தான் இருந்தார். ஆனால் எப்போது இறைவன் சிவ பாபாவே வந்துட்டாருன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரோ அப்போலேருந்து அதை படிக்கிறதெல்லாம் விட்டுட்டார். ஏன்னா அவரே நேரடியாக வந்து இந்த முரளி மூலமாக பேசிகிட்டு இருக்காருன்னா இதுதானே உண்மையான கீதை.
அதனால் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, வரதானத்தில் நீங்கள் இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்ட உணர்வில் இருக்கும் நிரந்தர யோகி ஆகணும். நிரந்தர யோகி ஆவதற்கான எளிய விதி என்னென்னா, இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்ட விருத்தியில் இருக்க வேண்டும். விடுபட்ட விருத்தினா ஆத்மீக ரூபம். யார் ஆத்மீக ரூபத்தில் நிலைச்சு இருக்காங்களோ அவங்க தான் சதா விடுபட்டு மற்றும் பாபாவுக்கு அன்பானவர்களாக இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் சரி, இது எல்லாம் நான் வந்து விளையாடினேன் அவ்வளோதான், இது என்ன ஒன்றுமே இல்லையே, நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. யாருன்னா ஆத்மானு நல்லபடியாக உணர்ந்துக்கிட்டே இருக்கும் போது. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் ஆத்மீக ரூபத்தில் இருங்க, ரூபத்திலே இருங்க. அப்போது வந்து நீங்கள் எல்லாமே வந்து ஒரு விளையாட்டு போல் உங்களுக்கு எல்லாமே சகஜமாக இருக்கும். பந்தனம் பந்தனமே வச்சுக்காதீங்க. அன்பாக இருங்க, சகயோகம் கொடுங்க. அப்புறம் உங்களுக்கான சக்திகளை சேருங்க. அப்புறம் ஹை ஜம்ப் பண்ணி போயிட்டே இருங்க. நீங்கள் ஹை ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்க முடியும். பாபா ஸ்லோகன் என்ன சொல்கிறான்னா, புத்தியின் ஆழம் மற்றும் ஆத்மாவின் லேசான தன்மை தான் பிராமண வாழ்வின் சிறப்பியலாகும். புத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக ஆழமாக இருக்கணும். ஆனால் ஆத்மா வந்து எல்லாத்துலேருந்து விடுபட்டு லேசாக இருக்கணும். எந்த ஒரு பாரமும் இருக்கக்கூடாது. அப்பா சொல்கிறாங்க, தைரிய சக்தி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சர்வ சக்திவானின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். பெண் சிங்கம் வந்து ஒருபோதும் யாருக்கும் பயப்படாது, பயமற்று இருக்கும். என்ன ஆகுமோ என்ன நடக்குமோன்னு பயப்படாது. அதனால் சத்தியத்தின் சக்தி சொரூபத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா போதையிலேயே பேசுங்க, பாருங்க. நாம் சர்வ சக்திவானின் அரசாங்கத்தின் அனுபவம் அனுச்சாரம் இது எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கோன்னு அந்த போதையிலேயே இருங்க. யதார்த்தமாக கொண்டு வாங்க இது எல்லாத்தையும். சத்தியத்தை வெளிப்படுத்தணும் நீங்கள் தான். உங்களை வந்து யாரும் யார் உண்மையாக இருக்காங்களோ சத்தியமாக இருக்காங்களோ அவங்கள மறைச்சி வைக்க முடியாது. அப்பா சொல்கிறாங்க. ஆனால் சத்தியத்தின் கூடவே இனிமை மற்றும் பண்போடும் நீங்கள் இருக்கணும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான அமிர்தம் மூலமாக எங்களை வளர்த்து இவ்வளோ சத்தியமானவர்களாக மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.